காட்டுக்குள்ளே உள்ள என்ட்ரன்ஸில் நுழைஞ்சோன்னு தெரியும். அன்ன வரலையும் சத்தியமாக தெரியாது. ஹலோன்றா அப்படி வந்து கை கொடுக்குற அப்படி எஸ்பி அடிஜிபி எல்லாம் இருக்கிறாங்க. சார் நானும் கை கொடுக்குறேன். அப்புறம் என்ன அப்படி தோளில் தட்டுறாரு, பயப்படாதீங்க நான் வரேன் வாங்க, அவங்க என்ன கேட்குறாங்களா அதெல்லாம் அவங்களுக்கு நல்லது பண்ணி கொடுக்கலாம், இங்கே அதிகாரிகிட்ட பேசி அவங்களுக்கு ஒரு நல்லா யாருக்கும் பிரச்சனைலாம் பண்ணலான்னு அவர் அப்படி தான் பேசுகிறாரு. அப்புறம் போயிட்டே இருக்கிறோம். நான் என்கிட்ட அந்த ஒரு ஸ்மோக் பண்ணுற பழக்கம் ஒன்று இருக்குல்ல, அப்புறம் போயிட்டு ஒரு என்ட்ரன்ஸில் இருந்துட்டு எல்லாம் லைட்டு போட்டு போகிறாங்க. அப்புறம் டார்ச் லைட்டு
கையில் இருக்கு.
அவங்க எடுத்து தராங்க. போயிட்டு போகிறாங்க. போயிட்டு காட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸில். ஆனால் அப்போ என்ன ஒரு பெரிய குற்றம்னா தண்ணி பாட்டில் இதை எடுத்து போகல. எங்கே நினைக்கிறது பதட்டத்தில்
போவோமா வருவோமா சந்திப்போமா இல்லைன்னு தெரியாது.
என்ன நடக்குன்னே தெரியல. அதான் இதாண்டா இறுதி கட்டன்ட்டு நான் வீட்டெல்லாம் பார்த்துட்டு சுற்றி பார்த்துட்டு தான் போகிறேன். எல்லாம் சுற்றி பார்த்துட்டு குழந்தை வாய்ப்பெல்லாம் பார்த்துட்டு அப்பயும் ஒரு வார்த்தை எனக்கு தெம்படுது, நமக்கு எது நடக்காதுன்னு காட்டுராஜான்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி தான் இது வரலேருந்து இருக்குது.
இப்பவும் நடக்காது.
துணிஞ்சு போயிட்டே வந்துடலாம், அதுக்கு தகுந்த மாதிரி போயிட்டு வந்துடலான்ட்டு. ஆனால் சத்தியமாக போகிறேன், நான் தப்பு பண்ணல. போயிட்டு எனக்கு அங்கே போய் ஒரு இடத்துல பாதம் மூணாக பிரியுது கைத்தடம். இந்த நெட்டாக போனதும் இப்படி போகிறதா இப்படி போகிறதான்னு தெரியல. நெட்டாக மேற்க போகிற வழியில் போகிறதா இப்படி கிராஸாக போகிறதான்னு தெரியல. சத்தியமாக தெரியல. நான் ஏமாற்றிலாம் போகலை,
குழப்பம்.
ஏமாற்றிலாம் போகலை. அந்த பிரிவில் போனதும் எந்த வழி என்னன்னு இவருக்குலையும் தடுமாற முடியாது. யார் என்னன்னு தெரியல. மகா பெரிய ஆளாக இருக்கலன்னா அவனை அனுப்ப மாட்டாங்க.
அவங்களுக்கு நிகரான நம்பிக்கைக்குரிய ஒரு ஆள் தான் அந்த நபர். அப்போ தடுமாற்றத்தையும் கொடுக்க முடியாது, ஏமாற்ற முடியாது.
ஆ அப்புறம் சார் ஒரு நிமிஷம் ஒன்று கடிச்சிட்டு வரேன் சார், நான் ஒரு சும்மா பொண்ணு சார், ஒரு த ஒரு என்ன வச்சுருக்கேன் சார், கோல்டு பல்ல வச்சுருக்கேன் சார், பீடி தான் குடிப்பேன், ஒரு பாக்கெட் வாங்கி பாக்கெட்டில் வச்சுருக்கிறோம். நான் உங்கள் கூட சொல்கிறோம், முழுக்க ஏதாவது மறைக்காமல் பேசணும். ஐயோ அது உங்கள் பழக்கங்க, இப்படியும் நின்று அடிங்க, ஏங்க நீங்கள் அங்கே இல்லை சார், நீங்கள் அதான் நில்லுங்க சார் அடிச்சுட்டு. ஏன்னா அந்த தடைப்பாதையை ஃபிக்ஸ் பண்ணுறது எனக்கு புரியாமல்
குழப்பம். அது வரைக்கும் இந்த தம் அடிக்கிறதுக்குள்ள அதை முடிவு பண்ணிடுவோம்.
ஆ அப்படின்ட்டு. அப்புறம் இப்போ நான் பார்க்குறேன் கும்பகல் மலையை, அந்த சைடாக மலை உச்சி தெரியுது. நான் நைட்டில் இருட்டுனா நிலா வெளிச்சம் இல்லைண்ணா. அப்போ இந்த பாதை வேறு மாட்டு பட்டிக்கிட்டு வேறு பக்கம் போகிறதா இருக்கும். அந்த மலை நேராக போகிறனால அதாக தான் இருக்குமா, இதுலேயே ஓடலான்ட்டு
தம் அடித்து முடிச்சுட்டு அந்த பாதையில் போகிறீங்க.
நான் தடம் எனக்கு புரியாமல் சொல்கிறேன் போகிறேன்னு சார்னா அவர்கிட்டையும் சொல்லலை, குழப்பம் இல்லாமல் கூப்பிட்டு போகிறோம். அண்ணா நடக்கிறங்க நடக்கிறங்க ஒரு ரெண்டு மூணு நேரம் எங்கன்னா ஆறு வருது. அந்த பிரிவுலேருந்து ஒரு முப்பது நிமிஷம் ஆற்றுக்கு போயிடுவாங்க.
ஆறே வரல.
ஆறு வரல, நான் எனக்கு வழி மாறி வந்துட்டுன்ட்டு தெரியும். அந்த பாதையை தாட்டி நடந்து போகும்போதும் என்னை யாருன்னு தெரிய மாட்டார் அவர். சார் தெரியாது சார், தெரியாது சார்ன்றான். நான் தான் வந்து இன்ஸ்பெக்டர் வெள்ளத்துறைன்றார். கேள்விப்பட்டீங்களா என்கவுண்டர் வெள்ளத்துறை, தாதா வீரமணி எல்லாம் போட்டது.
திருச்சியில் சென்னையில எல்லாம் போட்டது நான் தான்.
சொல்ல கிளி பாதி உயிரே போயிடுச்சு. போய் இவன் கொண்டு போய் நம்மளை கொல்றாரு,
அங்கே போடுறாரா இங்கே
இன்ஸ்பெக்டர் இன்ஸ்பெக்டரையே கூட்டிகிட்டு போய் கொல்றாரு. இதில் மாற்றம் இல்லை.
அவங்களுக்கு தெரிஞ்சால் வெள்ளத்துறை முடிச்சான்.
கொண்டு போய் கொல்றாரு. சரி, நடுக்காட்டுக்கு வந்தாச்சு, இன்னும் வழி இல்லை, அவங்க இருக்கிற இடத்துக்கே கூட்டி போகலான்ட்டே கூட்டி போகிறோம். இங்கே எங்கே வழியை மாறி போச்சு, எங்கே இருக்கிற இடத்துக்கு கூட்டி போவீங்க? அப்படியே நட்டந்து வேறு சொட்டை உடம்பெல்லாம் தளர்ந்து போச்சு. அவரு என்னங்க இவ்வளோ தூரம் கூட்டி போகிறீங்க, ஒரு பத்து எட்டு கிலோமீட்டர் தான் இருக்குன்னு சொன்னீங்க. ரெண்டு மணி நேரம் போனால் ஒரு பெரிய மலை அட்டுனா.
காட்டுக்குள்ளே திசை மாறிட்டுன்னா ரொம்ப கஷ்டம் கண்டுபிடிக்க.
ஆனால் அது எதையுமே தெக்க வடக்கே தெரியலண்ணா,
இரவு யானை காடாச்சு அது, பெரிய காட்டு.
எதையுமே தெரியலண்ணா. அப்புறம் என்னங்க இவ்வளோ நேரம் நடந்துட்டு? சார் போயிடலாம் சார், சார் இதில் தான் போகணும் என்னன்னு சொல்லுவீங்க. அப்படியே அந்த பெரிய குன்றுனா அதுலேருந்து இறங்கி கீழே போகிற மாதிரி இருக்குது. ஆறு கீழே ஓடுறது தெரியுது, கீழே கீழே தான் ஆறு இருக்கிறது நல்லா தெரியுது. பதுங்கல் ஒரு குறிப்பிட்ட தூரம் போனால் ஆறு இருக்கிற மாதிரி பதுங்கல் தெரியுது. இப்படி வந்து மாட்டிக்கிட்டுங்களே என்னடா பண்ணுறது, ஃபஸ்ட்டே தூக்கு போட்டு செத்துனா கூட பரவாயில்ல, இப்படி வந்து மாட்டிக்கிட்டுனா அப்படியே மனசில் தோடுது. அப்படியே அந்த ஆட்டில் வெள்ளத்தோட சிட்டியில் தான் ஹீரோ, காட்டுக்குள்ளலாம் அவர் ஒரு ஹீரோ கிடையாது. அவரும் தடுமாறி தடுமாறி நடந்து பார்த்து ஓட்டிப்பாங்க. பார்த்து அப்படியே அந்த அட்டில் கையை பிடிச்சி இறங்கி இறங்கி சத்தியமாக போகிறாங்க, அந்த ட்ரெக்கிங் கிளப் மாதிரி. ஆனால் அந்த அட்டு விட்டு இறங்கணுன்னு பெரிய ஒரு ஏமகண்டம் காத்துட்டு இருக்குண்ணா. அட்டு விட்டு ஒரு அந்த அட்டு
பள்ளத்துக்கு இறங்குறது வெளியில
அது கீழே தான் பள்ளம் இருந்திருக்குது. அட்டு விட்டு இறங்கின உடனே ஒரு அந்த கோயில் தூரத்தில் இவ்வளோ தூரம் போகக்குள்ள ஒரே வெளிச்சம் எல்லாம் சாராயம் வேவுது. எல்லாம் ஒரு நாலஞ்சு பேர் குடிச்சிட்டு தடுமாறிட்டு இருக்கிறாங்க. ஒருத்தன் துப்பாக்கி எடுத்து தோலை முளை வச்சுட்டு இப்படி திரியிறான். அந்த வெளிச்சம் அவங்க கேங் இல்லைன்னு எனக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு. போனவர் யாருங்க ஒரு கேங் ஒரு குரூப்பாக இருக்குதுங்க பாரு,
சொல்கிறாரு.
ஆ வீரப்பன்ட்ட கொடுப்பான்னு பாருங்கள். இல்லை சார், ஏதோ எல்லாம் இது பானெல்லாம் வெந்துட்டு இருக்கு சார், பாரு அடிக்க வச்சுருக்காங்க சார், ரெண்டு பேர் இப்போ குடிச்சிட்டு கிடக்காங்க, அவருக்கு பெரிய கேங்கு அப்போ இது இருக்குது. அவங்க சென்டர்லேயே போய் போந்துட்டாங்கண்ணா.
உள்ளே போயிடுறாங்க.
அவங்களாண்டி வேறு வழி இல்லைன்னா அந்த ஆண்டு வந்துட்டு இருக்குது, அந்த ஆண்டு வந்துட்டு இருக்குது. அப்போ எனக்கு பையன் துப்பாக்கி தோல் மாதிரி தரணும், யாரா அங்கே வர்றதே அப்படின்ட்டான். ஐயா நாங்கள் இங்கே மா மாடுபட்டிக்கு போகலான்னு வந்தேங்கய்யா, வழி மாறி போச்சு. இல்லை நீங்கள் கேங்க ஆளுங்க எனக்கு தெரியும், காடுராஜா ஆளுங்க, வாங்க போங்க உங்கள் வழி போங்க உங்கள் வழி போங்க, அண்ணா நீ போயிட்டு வாங்கணும் அப்படின்ட்டான்.
அவங்களுக்கும் இங்கே இருக்கிறது தெரிஞ்சிருக்கு.
அவங்க எல்லாமே பெரிய பழைய இருந்திருக்கிறாங்க. அவன் போதையில் வளர்றான். இப்போ நீங்கள் மாட்டுப்பட்டிக்கு போகல கேங்காளுங்க தெரியும், போங்க போயிட்டாங்க போயிட்டாங்களா அந்த டைமுக்கு எதுக்கு வரீங்க, நீங்கள் போயிட்டு வாங்க சாமி போயிட்டு வாங்க.
தாண்டி போயிடுறீங்க.
ஆ அப்பயும் நான் திரும்பி திரும்பி பார்த்துட்டு போகிறேன், போதையில் எதில் சுட்டு விட்டா நான் என்ன பண்ணுறது, துப்பாக்கி தோல் முளைச்சி தடுமாறிட்டு இருக்கிறான்.
போதையில் என்ன வேணாலும் நடக்கும்.
ஆ அப்புறம் சார் வேகமாக வாங்க சார்ன்ட்டு, என்னப்பா இப்படி கொண்டு வந்து ஏழ்ரையில் கொண்டு வந்து உள்ள விட்டே சார், இவங்க ஏதோ ஒரு ப பக்கத்தில் வந்து வழி மாற்றிட்டேங்க சார், தெரியல எனக்கும் இருட்டில் தெரியல சார், அந்த வார்த்தையை விடுறோம். ஏதோ பக்கத்தில் வந்து வழியில் ஏதோ தெரியல சார், என்னால் சாராயம் காய்ச்சிருக்க கும்பலால் திட்டு கும்பலில் கொண்டு வந்து மாட்டிக்கிட்டுங்களே, சென்டரில் வந்து பூந்துட்டுங்களேப்பா அப்படின்ட்டு கொஞ்சம் வேகமாக வாங்க சார்ன்றோம். அவரும் வேகமாக பண்ணுவோம் தாட்டி கொஞ்சம் தூரம் போனதும் அப்படியே பாறையை வழி கொண்டு பல்ட்டி அடிச்சு விழுவுறார்.
கவுத்துட்டார்.
அப்படி ஒரு பல்ட்டி அடித்தா ஐயோ ஐயோ அப்படின்ட்டு போகிறாரு. நான் வேகமாக சார் சார் சார்னு ஓடி தூக்கும்போது அப்பா அப்படின்ட்டு அவர் பாக்கெட்லேருந்து கிரேனைட் குண்டு ஓடி அங்கே விழுவுது. பா நல்ல நேரம் தம்பி ஏங்க அப்படின்ட்டு அவர் எடுத்து பாக்கெட்டில் போட்டு வெடிச்சுன்னு என்ன வருது அப்படின்ட்டு அப்போ தான் சட்டையை தூக்குறாரு மேலே. இவ்வளோ நீளம்
பிஸ்டல் கன்
கண்ணு சட்டையிலேருந்து கயிறு கட்டி தொங்க விட்டு உள்ள ஷர்ட் அப்படி ஃபுல்லாக டீ ஷர்ட்டு, பெரிய ஷர்ட், இது ஜீன்ஸ் ஷர்ட்டு, லுங்கி மடிச்சு கட்டி லுங்கி அவுத்து விட்டு தூக்கி காட்டுறாரு. பயப்படாத வாங்க நான் இருக்கிறேன். ம் இன்றைக்கி ஃபைட் நடக்க போகிறானு கொஞ்ச நேரத்தில் க்ளோஸராக எப்படியா தப்பிச்சு அது ஓடி போயிடலாமா, இவன் இந்த துப்பாக்கி வச்சுட்டு இருக்கிறாள்கிட்ட ஓடனா நம்மளை சுட்டே போடுவான், ஓடவும் முடியாது.
இவங்ககிட்ட தப்ப முடியாது.
அப் பெரிய சொல்ல முடியாத அளவுக்கு மன உளைச்சி.
சொல்ல முடியாத அளவுக்கு மன உளைச்சல், பயம். அப்புறம் இன்னும் என்ன நடந்தாலும் சரி எதுவும் பண்ண முடியாது, வேறு வழி கிடையாது.
சிக்கலில் மாட்டிட்டோம்.
குறைஞ்சது வந்து ஆனால் பன்னெண்டு மணி பன்னெண்டு ஆயிருக்கும்ண்ணா. அதான் ஒரு ரெண்டு மணி நேரம் பாதி மாற்றியே போயிட்டு வரோம் மலைக்கு. அங்கே அந் அங்கே போய் நின்று இறங்கி பார்த்தா அந்த மலை அந்த பக்கம் தெரியுது.
இவங்க இருக்கலாம்ங்கிற சந்தேகத்துக்குள்ள மாட்டி
அந்த கும்பகால் மலைன்ற கும்பிட்டு காட்டுவாங்கல்ல, அங்கே இறங்கி அவங்கள தாட்டி கொஞ்ச நேரம் போய் அவர் உளுந்துக்கு முன்னாடி ஒரு அஞ்சு நிமிஷம் ஓய்வு எடுக்கலான்னு அவரை நிறுத்தி தண்ணி தாகமாயிடுச்சு பண்ணுறாரு. யாரும் தண்ணி பாட்டில் கொண்டு போகல. திரும்பி பார்த்தா அந்த மலை அங்கே தெரியுதுன்னா நாங்கள் இப்படி போயிட்டோங்க. சரி, நம்ம காட்டுராஜ குறிப்பும் பார்க்க முடியாது, எதுவுமே பண்ண முடியாது, எது என்னன்னு தெற்கோடுக்கு தெரில,
அந்த இடத்துக்கு போகிறோம், இன்னும் ரெண்டு மணி நேரம் ஆகிடும்.
எங்கே என்னன்னு தெரியல, வழியும் தெரியல
வழியும் தெரியல, ஆற்றுக்குள்ளே போய் போக முடியாது, வாய்ப்பு இல்லைப்பா.
அப்படின்ட்டு. அப்புறம் அந்த தவளை இதெல்லாம் கத்துற சவுண்டு கேட்குது. ஓ, ஆறு பக்கமாக இருக்குது, போய் தண்ணி குடிச்சிடலாம். ஒன்று தண்ணி தான் பொறுக்க முடியல. ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் நடந்தால் எல்லாம் வேர்வை சொட்டி இது பண்ணி
உளுந்து
அப்புறம் இவர் கூப்பிட்டு அவர் ரொம்ப தாகமாக இருக்குதுங்க அப்படின்னு என் பேர் சொல்கிறாரு. சார் இப்போ ஆறு சார் சவுண்டு பாரு சார், தவளை சத்தம் ஆறு இருக்குது, போய் குடிச்சிடலாம் சார் அப்படின்ட்டு. கொஞ்சம் தூரம் போனது ஆறு வந்துருச்சுன்னா தண்ணி இல்லைன்னு. நானும் ஒரு பர்லாங்கு மேலே ஓடி பார்க்குறேன், அவரை கூட்டிகிட்டே கீழே ஓடி பார்க்குறேன், எங்கேயுமே தண்ணி இல்லை. எல்லாம் அந்த இடம் வறண்ட இடமா இருக்குது, குட்டை குட்டை நிற்கிறது. அப்போ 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 ஆறுவா ஆறு ரொம்ப சம்மர் சீசன், கோடைக்காலம்.
இல்லை மேலேருந்து கீழே வர்ற இடம்ல தண்ணி நிற்காது.
குட்டை குட்டையாக அதுக்கு முன்னாடி போகலாம், பல இடத்துல அப்படி ஆளு தண்ணியெலாம் நிற்கிது. நாம தான் பாதையை மாற்றி போயிட்டோங்களே. அப்புறம்
அதான் நீங்கள் பள்ளத்துக்கு போயிருந்தீங்கன்னா தண்ணி இருந்திருக்கு, நீங்கள் மேலே ஏறிட்டீங்க.
அப்புறம் மணல்லேயே அப்படியே தேடிட்டு போகிறோம். ஒரு இடத்துல ஊற்று பறிச்சிருக்காங்க, ஊற்று பறிச்சிருக்காங்க. அந்த ஊற்றுல கொஞ்சமாக அவ்வளோ வலிஞ்ச மாதிரி தண்ணி நிற்கிது. சார் அப்படியே நில்லுங்க, நம்ம தண்ணி உங்களுக்கு குடிச்சிடலாம் எடுத்து கொடுக்குறேன்ட்டு அந்த மண்ணை ஒரு பத்து நிமிஷம் எல்லாம் தோண்டி எல்லாம் வாரி வெளியில் அப்படி அந்த சேரெல்லாம் ஊற்றி விட்டா கொஞ்சமாக அந்த ஊறுது. அப்படியே எல்லாம் அந்த மப்பு அடிக்குது, இப்போ பில்லு பொண்ணுடைய மப்பு, அந்த எல்லாம் தலை தாம்படி மப்பு அடிக்குது. அவ்வளோ தண்ணி ஊறுது. அதை அப்படியே கையில் அள்ளி அவர் ரெண்டு மூணு குடிக்கிறது, நான் ரெண்டு மூணு குடிக்கிறது. இப்படியே குடிச்சிட்டு, சார் இதான் சார் சின்னார், இங்கே தான் சார் அவங்க வருவாங்க, இங்கே தான் வருவாங்க, இப்படி இடத்துல தான் வந்து எங்களை கூட்டி போயிருக்காங்க. நான் என்ன அவர் இதுக்கு மேலே எனக்கு எங்கே போகிறேன்னே தெரியாது.
இந்த பக்கம் எங்கேயா இருந்து நம்ம இங்கே வந்திருக்கிறது தெரிஞ்சு வந்தால் தான்.
நம்ம லைட்டு போட்டு வந்து பார்த்துட்டு வந்தால் தான், இல்லை அவங்க வந்துட்டு போயிட்டாங்களா ஒன்றுமே தெரியல, இல்லை வருவாங்களா நம்மளை பார்த்துன்னு எனக்கு தெரியல. எனக்கு சரியாகவே வந்து இது எதுவுமே ஜட்ஜ் பண்ண முடியல. அவங்க ஆள் இல்லாமல் எப்படி சார் நான் போய் எனக்கு இது கரெக்டாக ஜட்ஜ் பண்ண முடியும்? பார்க்கலாம், ஒரு அரை மணி நேரம் பார்க்கலாங்க அப்படின்றாரு.
நான் பார்த்துட்டு ஒரு மேலே இந்தாண்ட வந்து நின்று பார்க்க, நான் சைடாக அப்படியே அந்த பகுதி அந்த திட்டு பக்கம் ஒரு ரவுண்டு பார்க்குறேன். அவங்க பளிச்சு பளிச்சுன்னு நிறையா பேட்டை வெளிச்சம் அடிக்குது.
பக்கத்தில்.
ஆ குறிப்பிட்ட தூரத்தில் அந்த ஒரு மேடு ஒன்று அந்த பக்கம் இருக்குது. அதே அம்பரமாக பார்த்தா நிறையா பளிச்சு பளிச்சுன்னு பேட்டை லைட் அடிக்குது. ஒன்றுமே புரியல.
இவங்க இல்லை, இவங்கள இருந்தால் அவ்வளோ லைட்டு போட மாட்டாங்க.
அவங்க லைட்டு போட தெரியாது, இப்படி காலுக்கு இப்படி தானே போட்டு வராங்க போட்டு வராங்க குனிஞ்சு இப்படி தான் போட்டு வராங்க கை பிடிச்சி.
ஆமாம், கீழே தானே போடுவாங்க, மேலே தெரியாது.
இதை ஒரு வில்லங்க தான் அப்படின்ட்டு சட்டனா தண்ணி தாகமும் ரொம்ப ஓவராக இருக்குதே சார் எனக்குன்ற அவன்.
நீங்கள் இருந்த இடத்துலேருந்து மேற்கே ஒகேனக்கல் பக்கத்துலையா இல்லை கிழக்கு பக்கம் தெரிஞ்சுங்களா லைட்டு இருக்குது?
ஆ மேற்கு சைடு
ஒகேனக்கல் பக்கம்.
ஒன்று அந்த எல்லையே தெரியல. பார்க்குறதுக்கு வந்து இப்படி மேற்கு சைடாக தான் வெளிச்சம் அடிக்குது.
ஏன்னா அன்னைக்கு சின்னத்தும்கல் பக்கம் இவங்க காத்திருக்கிறாங்க போலீஸ்.
ஓ
அது கிழக்க வரும்னு நினைக்கிறேன்,
ஒன்றும் சரியாக தெரியல.
நெப்பு தெரியல.
நிறையா லைட் அடிக்குது பளிச்சு பளிச்சுட்டு. அப்புறம் இவர் சார் கேட்குறாரு, அங்கெல்லாம் வெளிச்சம் அடிக்குது அவங்களாம் இருக்குமா சார்? வேட்டைக்காரங்கெல்லாம் மாமூலாக இப்போ ஏரியா போன்னு நைட்டு பக்கம் வேட்டைக்காரர் சுற்றுறாங்க, நைட்டு பக்கம் சுற்றுறாங்க.
வேட்ட வேட்ட வேட்ட
அப்புறம் அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் ஆச்சு. அவரு தண்ணி தாக முடியல பண்ணுறாரு, என்னாலேயும் முடியல, ஆக்சுவலாகவே முடியல, வழியும் கண்டுபிடிக்க முடியல. சரி இப்படி கிழக்கு திசை நோக்கி போய் எப்படி லைன் சேர்ந்துக்கலாம் சார், இவங்க வந்துட்டு போயிட்டாங்க சார், இனிமேல்லாம் பார்க்க முடியாது, கிளம்பலாம் சார்னு ஒன்று
டைம் தாண்டிட்டுது, சந்திப்புக்கான நேரம் தாண்டிட்டு
ஒரு குறைஞ்சது ஒரு ரெண்டு மணி ஆயிருக்கு. அந்த உளுந்து எந்திரிச்சதுக்கு பின்னாடி ஒரு அரை மணி நேரம் உட்காந்துங்க. அந்தாண்ட கொஞ்சம் நடந்தோடனே மணல் பரப்பாக வந்து சார் பள்ளம் வந்துச்சு தண்ணிக்குது சார்னு சொன்னோம். எங்கேயுமே தண்ணி இல்லாத பள்ளமாக போச்சு. தண்ணி ஓட்டலா டைமு, குட்டை ஏரியா எங்கே இருக்குன்னே தெரியல. அந்த பக்கம் சவுண்டு படக்கு படக்குன்னு ஆணை ஓடிக்குது. இந்த பக்கம் பார்த்தா மானு கத்துது, கடத்தி கத்துது. அவர் சொல்கிறார், எனக்கு காடு வந்து அனுபவம் வந்து இதாம்மா புதுசு. ஒன் டைமில் நான் காட்டுக்குள்ளே தான், நாட்டுக்குள்ளே தான் ராஜா, நான் காட்டுக்குள்ளே கிடையாதுப்பா. பெட்டு பெட்டாக கலையில் இறக்கி கூட நீங்கள் கூட்டி வந்துட்டீங்க, எனக்கு இதெல்லாம் புது அனுபவம்பா அப்படின்னு மரியாதையாக அவர் பேசுகிறாரு. அப்புறம் சார் எனக்கும் தண்ணி தாக முடியல சார், நீங்களும் தாகமாக இருக்குன்றீங்க, அவங்க இதுக்கு மேலே வரமாட்டாங்க சார், லேட் ஆயிடுச்சு, வந்து வரல சார், நம்ம கிளம்பலாம் சார், கிளம்பியே ஆகணும்பா,
ரெண்டு மணிக்கு மேலே வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அவருக்கு அந்த முடிவு பண்ணிட்டார்.
ம் கிளம்பி ஆகணும்பா, எங்கேயாவது தண்ணி குடி சார், நம்ம லைனுக்கு தான் போய் ஆகணும். ஆனால் அவ்வளோ தூரம் நடந்தவங்க ஒரு புறநா நடக்கணும்னா, ஏன்னா அந்த பாதை ரூட்டு வந்துருச்சுல்ல, பக்கமாக இருக்கிற ரூட்டு, நான் ஒதுக்கி போட்டு அந்த பாதையை இப்படி விட்டுட்டு போனேன்ல,
சுற்றி அங்கே வந்தாச்சு.
அங்கே போய் அந்த மா மலையை இறக்கி சுற்றி விட்டேன்னா அதை தாட்டி கொஞ்ச தூரம் இப்படி வரேன்னா அந்த இங்கேருந்து குறு சாட்டு வழியில் போகிற பாதையில் வந்து நின்றுக்கிறேன். அதை அவர்கிட்ட சொல்லலை.
மீண்டும் அந்த வழியாக போனால் அவங்க இருப்பாங்கங்கிறது சொல்லலை.
ஆ இருந்தாலும் மறுபடியும் எங்கே போய் பார்ப்பீங்க?
இந்த மூணு மணிக்கு நைட் ரெண்டு மணிக்கு மேலே ஆகிட்டு
எதையுமே பண்ண முடியாது. அவங்க இப்போ அவங்க எந்த தகவலாம் போகும்போது எப்படின்னா பா பார்க்க முடியும்? அவங்க என்ன வந்து அவங்க அந்த இது மாதிரி காடேகமாக வெளிச்சம் அடிக்குது வேட்டைக்காரன், நம்ம வெளிச்சம் பார்த்துட்டு அவங்க வருவாங்களா? வாய்ப்பே இல்லை ஒரு பர்சன்ட் கூட. ஒரு சாறு கூட்டிகிட்டு மலை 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 மலைன்னு
இந்த வழியிலே வந்தாச்சு.
ஒரு முக்கால் மணி நேரத்தில் வந்துட்டுங்க. இது இந்த ரூட்டு ஃபஸ்ட்டு போயிட்டு இந்த ரூட்டு அந்த பாதை நல்லா தெரிஞ்சு போச்சு எனக்கு. இது கிராஸ் பண்ணி வந்ததும் மலை மலை மலைன்னு கூப்பிட்டு வந்துட்டு கரெக்டாக அந்த என்ட்ரன்ஸில் ஊர் எல்லாம் வெளியூடெல்லாம் இருக்குது, வாரத்தை ஓட்டு விடலாம். தாகம் பொறுக்க முடியல அந்நேரத்து ரெண்டு மணிக்கு. அப்புறம் ஐயா ஒரு நிமிஷம் இல்லைங்க ஐயா அப்படின்னு அந்த ஓட்டு நேரம் வந்தது. ஏப்பா நான் அப்படி தண்ணி வாங்கி குடிச்சிட்டு போகலாம், முடியலை, என்ன பெண்ணாகரன்னா அரை மணி நேரம் நடக்கணும் அப்படின்ட்டு. ஏப்பா ஒன் டைம்னாரு. சார் நான் எழுப்பி வாங்கி கொடுக்குறேன் சார், இருங்க சார், இங்கெல்லாம் கிராமப்புறத்தில் தண்ணி கேட்டால் யாரும் கொடுப்பாங்க, நாய் பவு பவுன்னு குலைச்சிட்டு ஓடி அது கடிக்கிறதுக்கு, டே சும்மாறா சும்மாறா அப்படின்ட்டு. ஏங்க வீட்டுக்காரங்களே எந்திரிக்கிறீங்களா, தண்ணி கொஞ்சம் குடிப்பீங்களா, தாகமாக இருக்குது அப்படின்னு ரெண்டு மூணு டைம் சத்தம் போடுறேன் விஷயாவே. அப்புறம் எழுந்திரிச்சு என்ன பண்ணாரத்துக்கு தண்ணி கேட்குறீங்க யாருப்பா? சார் நான் மாட்டு வியாபாரத்துக்கு போனவங்க, தண்ணி கொஞ்சம் கொடுங்க, லேட் ஆயிடுச்சு வரத்துக்கு அப்படி. அவன் தண்ணி குடிச்சிட்டு அவன் கம்முன்னு இருக்காம தண்ணியை ஃபுல்லாக திருப்தியாக வாங்கி குடிச்சிட்டு, நீ ஏற்கனவே போன வாரம் அந்த வழியில் நீங்கள் போனீங்களே சார் அப்படின்னு அப்படி பாரு.
குடிச்சிட்டு நீங்களும்
அதெல்லாம் போனாங்க.
போயிருக்கிறீங்க அங்கே.
அவன் தான் மாப்பிள்ளை கூட்டி போனார்ல அவங்க வீட்டுக்கு முன்னாடி, நீங்கள் போனீங்களே சார். நான் அப்படி இல்லை இல்லைங்க, போன வாரம் நான் வரலைங்க, வேறு யாராவது இருக்கும் அப்படிங்களா, இல்லை உங்கள் மாதிரி இருந்தது அப்படின்னாரு. அப்புறம் இவர் வந்து உடனே என்னை வாட்ச் பண்ண ஆரம்பித்தார். என்ன போன வாரம் வந்தான்னு சொல்கிறாங்க அப்படின்ட்டு. நமக்கு ஒன்றுமே தெரியல. நைட் டைம் ரோட்டு கிட்டலாம் குடிச்சு நீட்டாக நடந்து வந்ததும் பெண்ணாகரம் வந்தாங்க. வண்டி நிற்கிது, வண்டி நிற்கிது,
வெயிட்டிங்கில் தான் இருக்குது.
வெயிட்டிங்கில் இருக்குது.
ஏடிஜி எஸ்பி ரெண்டு பேர் எல்லாம் இருக்கு.
இல்லை இல்லை யாருமே இல்லை.
அவங்கள கிளம்பி
போலீஸ் வண்டி, தர்பணி எஸ்ஐ சார் இவங்க தான் இருக்காங்க, யாருமே இல்லை, யாருமே இல்லை. அவங்க இல்லாமல் போயிட்டாங்க, யாரும் இல்லை. ஒரு மலை மலை ஏற்று நடந்த மேட்ரை இப்படி தானே சொல்கிறோம். ஒரு அவர் அதிகாரி போட்டிருக்கார்ல, அவர் அண்ணா அண்ணன் போகும்போது அதிகாரின்னு எனக்கு தெரியாதுல்ல.
வரும்போது தெரிஞ்சிருச்சு,
ஆ அப்புறம் எதுவுமே பேசலாம் அமைதியாக உட்காந்துக்கிட்டோம். அப்புறம் டீக்கெல்லாம் கொடுத்தாங்க, டயர்டாக இருக்குன்ட்டு குடிச்சிட்டு மலை மலை வந்ததும் மேட்டூர் வந்து மேலே பதினாறு பாலத்தில் காலையில் ஏழு மணி காலையில் ஏழு ஏழு ஏழரை இருக்கும், பொழுது விடிஞ்சு ஏழு மணி இருக்கும். இறக்கி விட்டு வீட்டு போங்க, பாதுகாப்பாக கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தர பண்ணி ஒரு பண்ணி சார் எழுதுற சார்லாம் சார்னு போயிட்டாங்க. எங்கள் வீட்டுக்கு பைக் எடுத்துகிட்டு வந்துட்டு எம்ம காலத்தில் தப்பிச்சிட்டுங்க. அண்ணன் சாதகம் கரெக்டாக தான் இருக்க மாட்டேது, காட்டுராஜான்னு சொல்கிறது.
தப்பிச்சு வந்துட்டோம்.
தப்பிச்சு வந்துட்டுங்க.
நம்மால.
வெள்ளத்துறையை கொண்டாந்து விட்டு நீங்கள் வீட்டுக்கு வந்துடுறீங்க.
தரமணி சார் ரெண்டா விட்டுட்டு அவங்க என்ன வந்து மேட்டில் இறக்கிவிடான். பைக் எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். வந்துட்டு ஒரே பதட்டமாக அன்றைக்கி இருந்துட்டு அடுத்த நாள் வேலை ஒரு வாரம் அப்போ வேலை செய்யலை. ஆளுங்களை ஒரு நாலு பேர்த்து கூட்டிகிட்டு வேலை செய்ய போகலான்ட்டு அப்போ கீழே மாசமலைக்கிட்ட அணவாலைக்கிட்ட ஒரு சில்லற வேலை
அந்த வேலை நடந்துட்டுருக்கு.
செய்யலான்ட்டு கூட்டி போய் ரெடி பண்ணி விட்றோம். ரெடி பண்ணி விட்டு விட்டுட்டு ஒரே குழப்பத்தில் என்னடா இப்படி இடையில வேறு ஒரு நிகழ்ச்சி நடந்து போச்சு அப்படின்ட்டு அந்த குழப்பம்தான். சம்மந்தம்லாம் வேறு காட்டாடு காட்டு வரல கூட்டி போயிட்டு ஒன்றும் வழியும் தெரியாமலாம் போது கூட்டியாந்துட்டல, அவங்களும் சந்திப்பு எதுவும் இல்லாமல் என்ன நடக்குதா தெரியலன்ட்டு இருக்கிறோம். அப்புறம் இவர் போகும்போது துரைப்பாண்டி சார் சொல்கிறார், நீங்கள் வந்து ஒரு கேம்புக்கு வந்து இந்த வாரத்தில் வர சொல்ல வந்துட்டு போயிருங்க, அதுக்குள்ளே ஏதாவது தகவல் மணி கிடி கூட்ட வர சொன்னால் நீங்கள் தயவு செய்து குளத்தூர் மணி என்ன ஏதாவது கூட்டி வர சொல்லிட்டா எங்களுக்கு தகவல் கொடுத்துட்டு கூட்டிகிட்டு போங்கன்றார். அப்புறம் ஒரு வாரம் கழித்து இவருக்கு ஃபோன் பண்ணுறோம்
கவர்மெண்ட்டுக்கு
துரைப்பாண்டி சாருக்கு. ஃபோனு எடுக்கலை. நான் ஸ்டேஷன் பக்கத்தில் தான் அவருக்கு ஃபோன் பண்ணுறோம். அவர் செல்லு ஃபோனை எடுக்கலை. ஃபோனை எடுக்கலை, ஒரே குழப்பமாக போச்சு. அப்புறம் பாண்டிகண்ணன் சாருக்கு ஃபோன் பண்ணோம். அவர் செல்லு வச்சுருப்பார். அப்போ அவர் அவர் ஃபோனை எடுக்கலை. நான் அவரது not reachable வருது, இவர் சுவிட்ச் ஆஃப் பண்ணுவார். ஒரே குழப்பம். இவர் எந்த தகவலும் கொண்டு வரல,
ஐயந்திரக்கிட்ட இருந்து இந்த தகவல்
எந்த தகவலும் வரல. சரி இன்றைக்கி சாயங்காலம் மறுபடியும் ஃபோன் பண்ணலான்ட்டு போய் ஃபோன் பண்ணுறோம். மறுபடியும் ஒரு நம்பர் இவங்களும் தானே இருக்குது ரெண்டு பேருது செல் நம்பரு, இன்னும் அதே நம்பர் வச்சுருக்காங்க. அப்போல்லாம் செல்லு புதுசாக வந்த காலம். பெருமணி சார் சுவிட்ச் ஆஃபு, பாண்டிகண்ணன் சார் தான் ரிங்காகுது. சார் வணக்கம் சார், யார் பேசுகிறது? சார் நான் தான் சார். எங்கே இருக்கிறீங்க அப்படின்னாரு. சார் இதில் குளத்தூர்கிட்ட பஸ் ஸ்டாண்டுக்கிட்ட இந்த பக்கம் நான் மேட்டூர்லேருந்து வந்துக்கிட்டு இருக்கிறோம், அங்கேயே பஸ் ஸ்டாண்டில் நில்லுங்கிட்டார். அப்புறம் போயிட்டு அவர் இன்ஸ்பெக்டர் வந்துட்டார். வந்ததும் பைக் விட்டு இறங்கினார். இறங்கினதும் இன்ஸ்பெக்டர் ஃபோன் பண்ணணும், ஃபோன் எடுக்கலைங்க. எடுக்கலைங்களா? சரி என்ன உங்களை நாளைக்கு ஒரு பத்து மணிக்கு கேம்பில் பார்த்து எஸ்பி பேசினார் சண்முகல் சார், அவர்கிட்ட பேசிட்டு வந்துடுங்க. சரி சார் நான் போயிட்டு வந்துடுறேன் சார், நாளைக்கு வேலை காட்டுக்கு போகலான்னு போகலைங்க, போய் பேசிட்டு வந்துடுறோம் அப்படின்ட்டு. சரி என்ன ஏரியாவுக்கு பாருங்கள், எனக்கு வேலை இருக்குது, நான் கோபிடத்து பெல்ட்டுக்கு போகிறேங்க அப்படின்ட்டு ஒரு அரை மணி நேரம் டீ குடிச்சு பேசிட்டு அவர் போயிட்டார். நானும் வீட்டுக்கு போயிட்டோம்
பாண்டிக்கண்ணை போனதுக்கப்புறம் நீங்கள் வீட்டுக்கு போய்.
போயிட்டோம். அடுத்த நாள் காலையில் ஏழரைக்கெல்லாம் எங்கள் வீட்டுக்கு டெம்போவில் வந்து இறங்கி மாப்பிள்ளை வந்துட்டார்.